நல்லா இருக்கும். நீங்க கோயம்புத்தூர் அண்ணா பார்த்தாலே ஜாலியா இருக்கு.
திருப்பூர், ஆமா திருப்பூர் திருப்பூர் சக்தி சினிமாஸ் எங்க Tourist Family ரிலீஸ் ஆயிருக்கு.
அப்படியே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வருது.
ரொம்ப நல்லா போகுது. ஃபேமிலிலாம் வந்து பாக்குறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் ரொம்ப வருஷம் ஆச்சு இந்த தேட்டருக்கு. இது இவ்வளவு மாடிஃபை பண்ணி இவ்வளோ வந்தது. அது எங்க ஆஹ், இந்த தேட்டர்ல டூரிஸ்ட் ஃபேமிலியை பார்க்க வந்து ரொம்ப சந்தோஷம். இந்த படத்துக்கு இவ்வளவு மக்கள் ஆதரவு கொடுத்துருக்காங்க. அதுவும் திருப்பூர்ல இவ்வளவு க்ரௌடு ஃபுல்லா ஹவுஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இது என்னோட டைரக்டர், இந்த படத்தோட டூரிஸ்ட் ஃபேமிலியோட டைரக்டர், ப்ரொடியூசர் அவங்க வந்திருக்காங்க. அவங்க இப்ப பேசுவாங்க அஹ் பேசுவாங்க.
திருப்பூர் மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். Tourist Family ரிலீஸ் ஆகி வெற்றிகரமா போயிட்டு இருக்கு. ஃபேமிலி ஃபேமிலியா எல்லாரும் வந்து பாக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் இதை நீங்க வந்து பிரசன்ட் மீடியா நீங்க இன்னும் இதை ரீச் கொடுத்து இந்த படத்துக்கு இன்னும் க்ரௌடு கொண்டு வரணும். Thank you.
நீங்க பேசுங்க.
ஆஹ் திருப்பூர் மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் நம்ம ஸ்ரீசக்தி சினிமாஸ்ல வந்து நார்மலாவே ஒரு சின்ன ஸ்கிரீன்ல படத்தை ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த படம் நல்லா பெர்ஃபார்ம் பண்றதுனால பெரிய ஸ்கிரீனுக்கு மாத்துறதான்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் ஒரு சின்ன படத்தை போயிட்டு மக்கள் கிட்ட பெருசா ரீச் ஆகும்போது தான் அப்கமிங்ல இருக்க ஹீரோக்களுக்கும் சரி, நிறைய ப்ரொடக்ஷன் ஹவுஸ்மே வந்து நிறைய சின்ன படங்கள் பண்ண முன் வருவாங்க. நல்ல கதைகளும் வரும். ஆஹ் நீங்க கொடுக்குற ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. அண்ணன் வந்து படத்தை பத்தி பேசினா ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
நான் ஃபர்ஸ்ட் டைரக்டர் பத்தி சொல்லுவாங்க. டைரக்டருக்கு வந்து ரொம்ப சின்ன வயசு, இருபத்தி நாலு வயசு ஒரு பையன் வந்து இப்படி ஒரு படம் கொடுத்துருக்குறாங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதே மாதிரி இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப ஹெல்த்தியான விஷயமா பாக்குறோம். ஆஹ் அப்புறம் ப்ரொடியூசர் பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஹேட்ரிக் ஹிட்டான படம், மீன் லைக் அவங்களுடைய லைனா மூணுமே சூப்பர் ஹிட். படத்தை நான் அவர் சொன்ன மாதிரியே ஃபர்ஸ்ட் நாங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது வெறும் நாலு ஷோ தான். ஆனா ரெட்ரோ கூட ரிலீஸ் ஆச்சு. அப்ப பார்த்தோம்னா நம்ம நாலு ஷோ தான் கொடுத்துருந்தோம். இப்போ இ- இ- ச- மக்களோட படத்தோட ரிசல்ட் பார்த்ததுக்கு அப்புறம் மக்களோட ஆதரவு வந்து ரொம்ப நல்லா இருக்கு. ஆட்டோமேட்டிக்கா எங்க நாங்களே வந்து பெரிய ஸ்கிரீன்ஸ் வந்து அலாட் பண்ண வேணுங்கிற அளவுக்கு மக்களோட ரெஸ்பான்ஸ் வந்து படத்துக்கு இருக்குது. ஃபேமிலி க்ரௌடு ரொம்ப ரொம்ப நல்லா என்ஜாய் பண்றாங்க. படம் முழுக்க ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு போறாங்க.
பிளஸ் சிம்ரன் மேடம் கூட ஒரு பயங்கர எக்ஸைட்மெண்டா இருக்கு.
ஆ இல்ல, சிட்டி செங்கல்பட்டு அப்படிலாம் நாங்க பிரிக்கல. எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு, எல்லா வீட்லயும் எல்லாருக்கும் பிடிக்கிற ஒரு இது, ஃபேமிலிக்கு பிடிக்கும் அப்படின்றனால அந்த ஃபேமிலி சப்ஜெக்ட் இவங்க சொல்லும் போது அவர் எடுத்துட்டு வரும்போதும் இந்த மாதிரி படம் பண்ணணும். ஏன்னா ரொம்ப வருஷம் ஆச்சு தேட்டருக்கு வந்து பெண்கள் லேடிஸ் வந்தது. ஏன்னா அவங்க தான் படங்களை சினிமால ஓட வச்சுருக்காங்க. ஓடிடி வந்ததுல இருந்து அவங்க தேட்டருக்கே வந்ததில்லை, அது உங்களுக்கு தெரியும். இப்ப பார்க்கும்போது இவ்வளவு க்ரௌடு வர்றாங்க, இவ்வளவு பேர் வர்றாங்கன்னும் போது நல்ல cinema கொடுத்தோம்னா அவங்களுக்கான cinema கொடுக்கும்போது கண்டிப்பா வந்து பார்ப்பாங்க. இல்லாட்டி மார்னிங் ஷோவே ஃபுல்லா இருக்காது, பெரிய தேட்டர் தர மாட்டாங்க. ஸோ அப்படி அவங்க இப்படி ஒரு கதையை அவர் சூஸ் பண்ணி ப்ரொடியூசர் பண்ணி அதை நாங்கெல்லாம் வர்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்க இந்த மாதிரி படங்கள் ஓடும்போது நிறைய படங்கள் இப்படியும் வரும். இந்த சேனல் ஒரே மாதிரி வராம எல்லா சேனல்லையும் நீங்க சொன்னீங்க இது பண்ணி, அப்ப நானும் வேற வேற சேனல் பண்ணலாம். ஒரே மாதிரி பண்ணாம அவங்க பண்றதுக்கு சான்சஸ் இருக்கும்போது அது பண்ணலாம். ஸோ அது ஆடியன்ஸ் கையில தான் இருக்கு.
சூர்யா சார் வந்து உங்க படத்துக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு.
ஆமா, நானும் அவருக்கு வாழ்த்து, அது ரொம்ப அவருடைய பெருந்தன்மை, அதுக்கு நான் திருப்பி வாழ்த்து தெரிவிச்சோம். எல்லா படமும் ஓடணும். ஒரு நாலு படம் ரிலீஸ் ஆயிருக்கு, நாலு படமும் ஓடணும். ஆஹ் அதுதான் எல்லாருமே. ஏன்னா cinema ன்றது நாலு படம் ஒன்றா இன்னும் ஆரோக்கியமா இருக்கும். அவர் படம் வந்தபோது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சாரு, அவருக்கும் நாங்கள் வாழ்த்து தெரிவிச்சோம். ரொம்ப நன்றியை தெரிவிச்சோம்.
இப்ப லாங் டைம்
நல்லா ஓட இந்த மாதிரி நல்ல படம்.
அடுத்தடுத்த படம் ஹிட், அயோத்தியும் ஹிட் ஆடு ஹிட் நல்லா அது நல்லா போச்சு.
அடுத்தடுத்த படம் அயோத்தி பண்ண கருடன் நீங்க இங்க பார்த்திருப்பீங்க, அயோத்தி, கருடன், நந்தன், அதுக்கப்புறம் எப்படி உங்களுடைய ஆதரவு தான்.
லைன் எல்லாமே நல்லா இருக்கு.
நீங்க எந்த மாதிரி என்ன பார்க்கணும்னு அப்படி நான் கொடுக்குறேன். தான்
இயக்குனர் இயக்குனர்
சார், இப்போ எல்லா மற்ற எந்த நாடுகள்ல இருந்து வந்தாலும் இந்தியாவில குடியுரிமை கிடைக்குது அப்படின்ற மாதிரி பேசிக்கும் போது ஸ்ரீலங்கால இருந்து வரும்போது குடியுரிமை கிடைக்கல அப்படின்ற ஒரு தீம்ல மாதிரி போகுதா, இல்ல எந்த மாதிரி நீங்க கோரிக்கை வைக்கிறீங்க?
நீங்க படம் பார்த்தீங்களா?
சார், பேஸ்டா தான் சொல்லி.
நீங்க படம் பாருங்க, பாத்தீங்கன்னா என்ன சொல்லிருக்கோம். ஏன்னா நீங்க கேள்வி கேட்கறத வச்சுட்டு நீங்க பார்க்கலன்னு நான் கண்டுபிடிக்கிறேன். நீங்க படம் பார்க்கும்போது அதுக்கான விடை தெரியும். கண்டிப்பா பாருங்க. பாத்தீங்கன்னா நீங்க கேட்கிற கேள்விக்கான பதில் படத்துல இருக்கு. அதை பாருங்க, கண்டிப்பா பாருங்க.
தமிழ் cinema ல டைம் டிராவலிங்ல முக்கியமான படம் சுப்பிரமணியபுரம். இப்ப இந்த ரீ ரீ ரிலீஸ் செகண்ட் பார்ட் அது மாதிரி அது மாதிரிலாம் நிறைய வந்துட்டு இருக்கு. சுப்பிரமணியபுரத்துக்கு அந்த மாதிரியான ஏதாவது ஒரு திட்டம் இருக்கா
இல்ல செகண்ட் பார்ட்லாம் இல்ல, அது ஒரு அது நல்லா இருக்கு, எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, இத்தனை வருஷமா ஞாபகம் வச்சிருக்கீங்க, அதை கொண்டாடுறீங்க. அதுக்கான இதை நான் அப்படியே விட்டுறணுன்றதான் எனக்கு தோணுது.
சாரோட அடுத்த ப்ராஜெக்ட் எப்படி?
அடுத்தடுத்து நான் வர்றேன். ராஜமுருகன் சாரோட படம் மயிலாடுன்னு ஒண்ணு பண்றேன். அப்புறம் ஃப்ரீடம், அது நிறைய படங்கள் அடுத்து இருக்கு. நான் பண்ணிட்டு
தொடர்ச்சியா நடிகர் சசிகுமார் சாரை பார்த்துட்டு இருக்கோம். அடுத்த இயக்குனர் சசிகுமார் சாரை எப்ப பார்க்கலாம்?
கண்டிப்பா பார்க்கலாம். இந்த வருஷம் எண்டில் நான் ஒரு ஒரு பீரியட் சப்ஜெக்ட் பண்றேன். ஸோ அதுக்கான வேலைகள் டைம் எடுத்துக்குது. அது எல்லாம் ரெடி ஆனவுடனே நான் பண்ணிடுறேன்.
சார், ஒரு விஜய் சார் வந்து அந்த அந்த அவரோட கோவைக்கு அந்த ஒரு அவரோட நிகழ்வு வந்தப்ப ரசிகர்கள் நடந்துகிட்டதை பத்தி ஒரு ரொம்ப வருத்தமா தகவல் தெரிவிச்சிருந்தாரு. நீங்க வந்து ஒரு திரைப்பட நடிகர் முறையில அது எப்படி அந்த ரசிகர்களோட இது எப்படி?
அது நம்ம அது அவங்களோட கட்சியில நம்ம அதை பத்தி நம்ம பேச முடியாது.
நான் ஒரு பட ப்ரொமோஷன்
அது அவங்க சமாளிச்சுக்குவாங்க.
அண்ணனு கண்டென்ட் வேணும்.
ஆமா, அது அவங்க சமாளிச்சுக்குவாங்க.
அது
அவங்களோட கட்சியில அவங்களுக்கு தெரியும், அதை அவங்க எல்லாம் இது பண்ணிக்குவாங்க. நம்ம வெளியில இருந்து அது சொல்ல முடியாது. அவங்க அதுக்கான இதை சொல்லிக்குவாங்க, அதை இது பண்ணிக்குவாங்க. நம்ம அதை சொல்றதே தப்பாயிடும், நம்ம சொல்லக்கூடாது.
ஆனா
அதை அவங்க இது பண்ணிக்குவாங்க.
உங்க ஆதரவு விஜய் கிடைக்குமா?
கமிங் டுவெண்ட்டி சிக்ஸ்ல விஜய் உங்களோட ஆதரவு இருக்குமா? உங்க ரசிகர்கள் நீங்க
இது அது இப்ப இதுல சொல்ல முடியாதுல்ல. இது என்னைக்கும் நம்ம யா- ஆதரவு இல்ல. ஒரு அரசியல்ல ஓட்டு போடுறதை சொல்லக்கூடாது. சட்டப்படி யாருக்கு போடுறோம்ன்றது சொல்லவே கூடாது.
நடிகரா நடிகருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா?
அது- see, அவர் அரசியலுக்கு வர்றது எனக்கு அது அவருடைய விருப்பம். அவர் வந்துட்டாரு. ஆனா cinema லையும் இருக்கணும்ன்றது என்னோட விருப்பம். So is a good entertainer. Vijay sir கூட படங்கள் வந்து நம்ம எல்லாருக்கும் பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். அவருடைய அஹ், படத்தை ஃபுல்லா நம்ம என்ஜாய் பண்ணி பார்ப்போம். ஸோ அவர் அரசியல் போனாலும் அவர் வந்து cinema வும் விட்டுறக்கூடாது. ஒரு ரெண்டு படமாவது ஒரு ஒரு படமாவது பண்ணணும்னு ஆசை.
சப்போர்ட் பண்ணுவீங்களா?
இது அடுத்த சொல்லிட்டேன் நான்.
நடிகர் அஜித்குமார் பத்மபூஷன் விருது எடுத்திருக்காரு. உங்க திரை நீங்க எப்படி?
ஸோ அதுக்கு வாழ்த்து தெரிவிச்சேன் நாங்க முன்ன.
மூலியமா ஏதாவது அவருக்கு பாராட்டுகள் ஏதாவது வைக்கப்படும்?
அது நடிகர் சங்க தலைவர் தான் கேட்கணும். என்ன கேட்டீங்கன்னா நான் தான் போடுவேன். அது நடிகர் சங்க தலைவர் தான் பண்ணுவாங்க. நாங்க அவருக்கு பாராட்டு தெரிவிச்சுட்டோம். பத்மபூஷன் வந்து அவர் கார் ரேஸ் போனதுக்கெல்லாம் நான் பாராட்டு தெரிவிச்சுட்டேன். நீங்க இந்த படத்தை பாருங்க, ஆதரவு கொடுங்க, நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், அவர் கூட
ஆமா ஆமா ஆமா.
சார், அப்படி இங்க பார்க்கலாம் சார், சைடா.
சார் பேசிடலாம் சார்.
நான் எம்டி, நான் தான் மேனேஜ் பண்ணிக்கிறேன்
அப்படியா? ஓகே, எல்லாம் மாறிடுச்சு.
சரி சார்.
சூப்பரா இருக்கு தேட்டரு. நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கேன்.
அப்படிங்களா? இது பத்து வருஷம் ஆச்சு. நம்ம இது திருப்பூர், ஈரோடு, ஆஹ் கோபி, தாராபுரம், கிட்டத்தட்ட எட்டு லொகேஷன் இருக்கு.
உங்க பேர்?
செந்தில்.
தம்பி, வாமா தம்பி. வேற யாரும் இங்கிட்டு வாமா, இங்கிட்டு வா. இங்கேயா?
நான் இங்க பாரு.
எல்லாரும் வந்துருவாங்க. இருங்க இருங்க.
ஓகேண்ணா.
இந்த இந்த படத்தை நீங்க ஃபேமிலியோட வந்து பார்த்து இதை வெற்றி பெற செய்ததுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். என்ன கதைக்கிறீங்க? ஆ? என்ன கதைக்கிறீங்க? ஓகே, கதியா நாங்க கிளம்ப வேண்டும். அதனால நாங்க சீக்கிரம் எங்களுடைய பேச்சை முடிச்சுக்கிறோம். ஆம், என்னோட ப்ரொடியூசர் யுவராஜ் அவருக்கு மில்லியன் டாலர்ஸ்க்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்படி ஒரு படத்தை நம்பி கொண்டு வந்து இவரை நம்பி அபிஷேகம் நம்பி கொடுத்ததுக்கு
மக்கள் ஃபேமிலியோட வந்து படம் பார்க்குறீங்க, பயங்கர சந்தோஷமா இருக்கு. ஸ்ரீசக்தி cinema சார் சாருக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு சின்ன படங்கள் பண்றது, டூரிஸ்ட் அந்த மாதிரி படங்கள் வெற்றி பெறுறது மிக முக்கியமான பாயிண்டா இருக்கும் சார். ஆடியன்ஸ்க்குலாம் ரொம்ப நன்றி. ஏன்னா நாங்கள் வந்து எல்லாமே ரொம்ப சாரை தவிர எல்லாமே எல்லாமே எங்கான ஆட்கள்.
அண்ணா அப்படியே மேல நின்னு மொத்தமா ஒரு செல்ஃபி எடுத்துருங்கண்ணா. ஏன் சொல்லுங்க.
Thank you.
G G.
இருக்கீங்க தியேட்டர்ஸ்ல. நீங்க போய் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா அந்த படத்தை பார்க்க சொல்லி? சார், யுவராஜ் கணேசன் இருக்காரு, இந்த படத்தோட ப்ரொடியூசர் சார்.
இவ்வளோ நல்ல மூவி கொடுத்ததுக்கு, அது எல்லாரும் என்ஜாய் பண்ணி பார்க்க முடியாம உங்களுடைய ஆதரவு படத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதனால நாங்கள் வந்து படம் பெருசு.
இருக்காரு.